இன்றைய புனிதர் மே 15 புனித சோபியா மறைசாட்சி. பிறப்பு இத்தாலி, இறப்பு 137 ரோம். இவர் ஒரு திருமணமான பெண். இவருக்கு 3 பெண் குழந்தை இருந்தனர். இவரின் முதல் குழந்தையின் பெயர் விசுவாசம், வயது 12. இரண்டாவது குழந்தையின் பெயர் நம்பிக்கை, வயது 10. மூன்றாவது குழந்தையின் பெயர் அன்பு, வயது 9. 1 கொரிந்தியர் 13 குறிப்பிடும் இறைவார்த்தைகளை தன் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு பெயராக வைத்தார் சோபியா. இறைவனை அவர்கள் தங்களின் உயிருக்கும் மேலாக நேசித்தார்கள். இதனால் கொடிய வெறியர்களால் பலவித துன்பத்திற்கு ஆளானார்கள். குழந்தைகள் ஒவ்வொருவரையும் ஒருவர் பின் ஒருவராக கொன்றார்கள். அதன் பின் தாய் சோபியாவையும் கொன்றார்கள். சோபியாவை வைத்து அவரின் குழந்தைகள் இவர்களின் கைகளிலேயே தன் குழந்தைகளை கொன்று புதைத்தார்கள். பின்பு சோபியாவை குழந்தைகளின் கல்லறையிலேயே வைத்து அவரையும் கொலை செய்தார்கள். இவர்கள் அனைவரும் 117-இலிருந்து 138 ஆண்டுக்குள் மறைசாட்சிகளாக இறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. 778 ஆண்டுகளில் இவர்களது கல்லறைகளை ஆல்சீஸில் உள்ள எசாவ் என்ற ஊரில் இருக்கும் ஒரு பெண்களின் துறவற மடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக வரலாறு கூறுகின்றது. அதன் பிறகு பல்கேரியா நாட்டின் தலைநகரை இப்புனிதரின் பெயர் கொண்டு சோபியா என்று அழைக்கப்பட்டது. பின்னர் 6ஆம் நூற்றாண்டில் புனித சோபியாவிற்கென்று ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. பின்பு 1376 பல்கேரியா நாட்டின் சோபியா பேராலயம் மிகவும் புகழ்பெற்று பேசப்படுகின்றது. அதன் மறுபெயராக இவ்வாலயம் ஹோலி விஸ்டம் என்று அழைக்கப்படுகின்றது. இவருக்கு பல்கேரியா நாட்டில் 20 மீட்டர் உயரமான ஒரு பெரிய சுரூபம் வைத்து இன்று வரை வணங்கப்படுகின்றது. ஜெபம். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம் பொருட்டு இன்னல்கள் அடையும் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி அருளும். மறைசாட்சியாக மறிக்கின்ற இன்னும் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களை நீர் ஆசீர்வதித்து எதையும் உமக்காக தாங்கும் இதயத்தை தந்திட வேண்டுமாய் இறைஞ்சுகின்றோம். ஆமேன்.